சாம்பியன்ஸ் டிராஃபியில் புதிய வரலாறு படைத்த கேன் வில்லியம்சன். கோல்டன் பேட் விருதை கோலி வெல்வாரா? இவரையா டீம்ல இருந்து தூக்கணும்? இந்திய பேட்டிங் வரிசையின் முக்கிய ஆளே இவர்தான். champions trophy பைனலில் ஜெயிக்கப் போகும் அணி இதுதான். முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் நாசர் ஹுசைன். சாம்பியன்ஸ் டிராஃபியில் புதிய வரலாறு படைத்த கேன் வில்லியம்சன். நியூசிலாந்து அணி வீரர் கேன் வில்லியம்சன் சர்வதேச கிரிக்கெட்டில் 19,000 ஓட்டங்களை எட்டி வரலாறு படைத்தார். தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நேற்று நடந்த champions trophy அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன் சதம் விளாசினார். வில்லியம்சன் 94 பந்துகளில் 2 சிக்சர், 10 பவுண்டரிகளுடன் 102 ஓட்டங்கள் குவித்தார். இது அவரது 15வது ஒருநாள் சதம் ஆகும். இந்த சதத்தின் மூலம் கேன் வில்லியம்சன் 19,000 சர்வதேச ஓட்டங்களை எட்டினார். இந்த மைல்கல்லை விரைவாக 440 இன்னிங்ஸ் எட்டிய நான்காவது வீரர் எனும் பெயர் பெற்றார். இதற்கு முன் virat kohli 399, சச்சின் டெண்டுல்கர் 432, பிரையன் லாரா 433 ஆகியோர் 19,000 ஓட்டங்களை கடந்திருந்தனர். மேலும் 19,000 ஓட்டங்களை எட்டிய முதல் நியூசிலாந்து வீரர் எனும் புதிய வரலாற்றையும் வில்லியம்சன் படைத்தார். கோல்டன் பேட் விருதை கோலி வெல்வாரா? 2025 champions trophy தொடரில் கோல்டன் பேட் விருதை வெல்லப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற்று வரும் champions trophy தொடரின் இறுதிப் போட்டி வரும் மார்ச் 9 ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இதில் முன்னாள் சாம்பியன்களான இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதவுள்ளது. இந்நிலையில் அதிக ஓட்டங்கள் பெற்றவருக்காக வழங்கப்படும் கோல்டன் பேட் விருதை யார் வெல்வார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. champions trophy தொடரில் அதிக ஓட்டங்கள் குவித்த வீரர்களின் பட்டியலில் இங்கிலாந்து வீரர் பென் டக்கெட் 227 ஓட்டங்கள் சேர்த்து முதல் இடத்தில் உள்ளார். 226 ஓட்டங்களுடன் நியூசிலாந்தின் ரச்சின் ரவீந்திரா இரண்டாவது இடத்திலும், 225 ஓட்டங்களுடன் இங்கிலாந்தின் ஜோ ரூட் மூன்றாவது இடத்திலும், 217 ஓட்டங்களுடன் virat kohli நான்காவது இடத்திலும் உள்ளார். தொடர்ந்து ஆப்கானிஸ்தானின் இப்ராஹிம் சத்ரான் 216 ஓட்டங்களுடன் ஐந்தாவது இடத்திலும், ஸ்ரேயாஸ் ஐயர் 195 ஓட்டங்களுடன் ஆறாவது இடத்திலும் உள்ளனர். டாம் லேதம் 191 ஓட்டங்கள், கேன் வில்லியம்சன் 189 ஓட்டங்கள், சுப்மன் கில் 157 ஓட்டங்கள், will young 150 ஓட்டங்கள் ஆகியோர் இந்த பட்டியலில் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர். கடந்த 2013, 2017 champions trophy தொடரில் இந்திய வீரர் ஷிகர் தவான் கோல்டன் பேட் விருதை வென்றுள்ளார்.
அதற்கு முன்னதாக 2000- இல் சௌரவ் கங்குலியும் 202- இல் வீரேந்தர் சேவாக்கும் கோல்டன் பேட் விருதை வென்றனர். ஏற்கனவே 2023 ஒருநாள் போட்டி உலகக் கோப்பையில் virat kohli கோல்டன் பேட் விருதை வென்றுள்ளார். இந்த champions trophy தொடரிலும் கோல்டன் பேட் விருதை வென்றால் ஒருநாள் போட்டி உலகக் கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபியில் கோல்டன் பேட் விருது பெற்ற முதல் வீரர் என்ற சாதனையை படைப்பார்.
இவரையா டீம்ல இருந்து தூக்கணும். இந்திய பேட்டிங் வரிசையின் முக்கிய ஆளே இவர்தான். 2025 champions trophy தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் முதுகெலும்பாக இருக்கப் போவது KL ராகுல்தான். ஆனால் அவரைத்தான் இந்திய அணியில் இருந்து நீக்க வேண்டுமென சிலர் கூறி வருகின்றனர். தற்போது ராகுல் பேட்டிங் வரிசையில் ஆறாம் வரிசையில்தான் களமிறங்கி வருகிறார். ஒரு காலத்தில் துவக்க வீரராக ஆடிக்கொண்டிருந்த KL ராகுல் தற்போது அணியின் தேவைக்காக ஆறாம் வரிசையில் விளையாடி அதிலும் ரன் சேர்த்து வருகிறார். இதுவரை 2025 champions trophy தொடரில் 3 இன்னிங்ஸ்களில் பேட்டிங் செய்து 106 ரன்கள் சேர்த்து இருக்கிறார். அதில் 2 முறை not out ஆக இருந்துள்ளார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 96.36 என்பதாக உள்ளது. மிகவும் மந்தமான துபாய் ஆடுகளத்தில் இது நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டான். மேலும் இந்திய அணி 4 விக்கெட்டுகளை இழந்த பிறகுதான் KL ராகுல் பேட்டிங் செய்ய வருவார். அப்போது இன்னும் ஒரு விக்கெட் விழுந்தாலும் இந்திய அணியின் ரன் குவிப்பு வேகம் மற்றும் பேட்டிங் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என்று இக்கட்டான சூழ்நிலையில்தான் அவர் பேட்டிங் செய்து வருகிறார். அப்படியும் அவர் ரன்கள் சேர்த்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை KL ராகுல் இந்திய அணிக்காக மிகச்சிறந்த செயல்பாட்டை அளித்திருக்கிறார். ஒருநாள் போட்டிகளில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக அவர் மிகச்சிறந்த பேட்டிங் சராசரி வைத்துள்ளார். நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஒருநாள் போட்டிகளில் அவரது பேட்டிங் சராசரி 58.8 என்பதாகும். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 106.52 என்பதாகும். மேலும் அவர் ஒருநாள் போட்டிகளில் துவக்க வீரராக விளையாடும் போது 43.57 என்ற பேட்டிங் சராசரியையும், நான்காம் வரிசையில் ஆடும்போது 55.8 என்ற பேட்டிங் சராசரியையும், ஐந்தாம் வரிசையில் பேட்டிங் செய்யும் போது 56.48 என்ற பேட்டிங் சராசரியையும், ஆறாம் வரிசையில் பேட்டிங் செய்யும் போது 40 என்ற பேட்டிங் சராசரியையும் வைத்துள்ளார். அது மட்டும் இன்றி முக்கியமான சர்வதேச கிரிக்கெட் தொடர்களில் அவரது பேட்டிங் சராசரி வியக்கத்தக்க வகையில் உள்ளது. உலகக் கோப்பைகளில் அவரது பேட்டிங் சராசரி 58.07 என்பதாகும். ஆசியக் கோப்பையில் அவரது பேட்டிங் சராசரி 58 ஆகும். champions trophy தொடரில் முதன் முறையாக விளையாடி வரும் நிலையில் இதுவரை அவரது பேட்டிங் சராசரி 106 என்பதாக உள்ளது. இத்தனை சிறப்பாக ஆடியும் அவரது பேட்டிங் சரியில்லை என்ற விமர்சனம் அவ்வப்போது எழுவது வேதனை அளிக்கும் விஷயமாகவும் உள்ளது. நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் KL ராகுல் நிச்சயம் முக்கிய பங்காற்றுவார் என எதிர்பார்க்கலாம்.
champions trophy பைனலில் ஜெயிக்கப் போகும் அணி இதுதான். முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் நாசர் ஹுசைன். 2025 champions trophy இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோத உள்ள நிலையில், அந்த இரண்டு அணிகளில் எந்த அணி வெற்றி பெறும் என முன்னாள் இங்கிலாந்து அணியின் கேப்டன் நாசர் ஹுசைன் தனது கணிப்பை கூறியிருக்கிறார். அவர் நியூசிலாந்து அணிக்கே சாதகமாக பேசியிருக்கிறார். நியூசிலாந்து அணி இந்த முறை நிச்சயமாக தோல்வியடையாது எனவும், மிக கடினமான கிரிக்கெட் வீரர்களைக் கொண்ட அணி எனவும் அவர் நியூசிலாந்தை புகழ்ந்து பேசியிருக்கிறார். முன்னதாக இந்திய அணி துபாயில் ஆடுவதால் அது இந்தியாவுக்கு சாதகமான சூழ்நிலை என நாசர் ஹுசைன் குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணிதான் வெற்றி பெறும் என அவர் கூறியிருக்கிறார். இதைப்பற்றி நாசர் ஹுசைன் பேசுகையில், நியூசிலாந்து அணி இந்த முறை தங்களை தாங்களே மூழ்கடித்துக் கொண்டு சுருண்டுவிட மாட்டார்கள். நான் முன்னாள் ஆஸ்திரேலிய கேப்டன் ஆரோன் ஃபின்ச்சுடன் உணவு அருந்திக் கொண்டிருந்த போது இது பற்றி பேசினேன். நியூசிலாந்து அணி எப்போதும் தங்களைத் தாங்களே தோற்கடித்துக் கொள்ளாது என்று அவர் கூறினார். அப்படியென்றால் அவர்கள் நிச்சயமாக எழுந்து நின்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்கள். நியூசிலாந்து பேட்டிங் வரிசையில் எப்போதுமே மிக மிகத் திறமையான வீரர்கள் இருந்துள்ளனர். அவர்கள் ஒவ்வொரு போட்டியிலும் சிறப்பாக ஆடியிருக்கிறார்கள். தங்களின் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது அரையிறுதியோ அல்லது இறுதிப் போட்டியோ, அவர்கள் அங்கே நிச்சயம் தங்கள் பங்களிப்பைச் செய்வார்கள். அந்த அணியில் மூத்த வீரர்களும் இளம் வீரர்களும் சரியான விகிதத்தில் இருக்கிறார்கள். உதாரணமாக கேன் வில்லியம்சன் என்ற தலைசிறந்த வீரர் இருக்கிறார். இளம் வீரரான ரச்சின் ரவீந்திரா இருக்கிறார். ஒருவேளை நியூசிலாந்து அணி இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்தால் நிச்சயம் இந்திய அணி அவர்களை தோற்கடித்ததாகவே இருக்கும் என்றும் நாசர் ஹுசைன் குறிப்பிட்டார். champions trophy தொடரில் இந்தியாவும் நியூசிலாந்தும் லீக் சுற்றில் ஏற்கனவே விளையாடி இருக்கின்றன. அந்தப் போட்டியில் இந்திய அணி 44 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்தப் போட்டியும் இறுதிப் போட்டி நடைபெறவுள்ள துபாய் மைதானத்தில்தான் நடைபெற்றது. அப்போது இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 50 ஓவர்களில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 249 ரன்கள் சேர்த்திருந்தது. அடுத்து ஆடிய நியூசிலாந்து அணி 205 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது.